Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 20ஆம் தேதி மே மாதம் 2025 செவ்வாய்க்கிழமை வைகாசி மாதம் 6ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அவிட்ட நட்சத்திரத்துல பிற்பகல் 3:48 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் சதய நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். அஷ்டமி திதி இன்னைக்கு நாள் முழுதுமே இருக்கு. சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் பிற்பகல் 3:48 வரைக்கும், அதற்கப்புறம் மேல் மரண யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. புனர்பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் 3:48 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக துர்க்கையம்மன். இன்று ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணிக்குள்ள துர்க்கையம்மனை பிரார்த்தனை செய்யறதும், துர்க்கையம்மனோட திருவுருவப்படத்தை போன்ல டிபியா வச்சிருக்கிறதும், துர்க்கையம்மனோட சன்னதியில விளக்கேற்றுவதும், அங்க பிரார்த்தனைகள் செய்வதும், மலர்கள் பழங்கள் நிவேதனங்கள் கொடுக்கறது உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துடும். ஆதிசங்கரர் பாடின ஐங்கிரி நந்தினிங்கிற பாடலை காதுகளால் கேட்கறது மேலும் பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பா இந்த சந்திராஷ்டமத்திற்கு இருக்கும். இப்படி சந்திரன் அவிட்டம் சதயம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மேத மேத, ஆமாங்க, நீங்க இன்னைக்கு மாமேதை தான். நீங்க ஒரு மாமேதை சொல்றீங்க, ஆனா அந்த மாங்காய் பசங்க கேட்கறாங்களான்னு பாருங்க, கேட்க மாட்டாங்க. ஏன்பா நான் சொல்லி எதையும் கேட்க மாட்டேங்கிறீங்க, அப்புறம் முட்டிடுச்சே மோதிடுச்சேன்னு அழுதா நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற நிர்ணயம் மேஷராசி நேர்களுக்காக இருக்கும். என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. மாலை நேரத்துல பொருளாதாரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி மேஷராசி நேயர்களுக்காக காத்திருக்கு. உண்மையிலேயே நீங்க ஒரு மேதை தான். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தை தைன்னு குதிக்காம இருந்தாலே இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். டென்ஷன் ஆகக்கூடாது, படபடப்பு இருக்கக்கூடாது, பதறாத காரியம் சிதறாது.
Anxiety, last minute rush, last minute submission, இந்த தை தைன்னு சொல்ற விஷயம் எல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். யாராவது உங்களை பார்த்து கூட ஏன் தையா தக்கான்னு குதிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்லாம் கூட கேட்பாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். என்ன பண்றது, நம்ம பதட்டம் என்னன்னு நமக்கு தான் தெரியும். ஆனா இந்த கிரகங்களுக்கெல்லாம் பதட்டமே கிடையாது. நம்மளை பதட்டப்பட வைக்கிறது தான் இந்த கிரகங்களுடைய வேலையே. எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்கிறதே இல்லை. பணத்துக்கு பஞ்சம்ங்கிறது வராது. அப்பப்போ சின்ன சின்ன விரயங்கள் அப்படிங்கிறது இருக்கும். இந்த tea, coffee, snacks, sweets, bakery, நான் பேக்கரி ஐட்டம்ஸ் நம்ம நண்பர்களுக்காக வாங்கி கொடுக்கும்போது அதுல இருக்கிற ஒரு அலாதி இன்பம், சந்தோஷத்தை இன்னைக்கு ரிஷபராசி நேயர்கள் அனுபவிப்பீங்க. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை ஐயா பொய் சொல்ல தெரியாது, பொய் சொல்லவும் தெரியாது, பொய் சொல்லவும் தெரியாது. என்ன சார் வித்தியாசம்? போய் இதை போய் சொல்லிட்டு வா அப்படின்னா மறந்துட்டனே அப்படின்னு சொல்ற தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். இன்னைக்கு கடைக்கு போகும்போது 5 ஜாமான் வாங்குறதுல ஒரு ஜாமான் மறந்துடுவீங்க, 4 ஜாமான் தான் வாங்கிட்டு வருவீங்க. அச்சோ ஞாபகத்துக்கு வரமாட்டேங்குதே, கருத்துல நிக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற நிலை பெரிய அளவுக்கு இருக்கும். இதுதான் பொய் சொல்றது. அப்ப பொய் சொல்றது அப்படின்னா எல்லா நேரத்துலையும் உண்மை பேசக்கூடாது மிதுனராசி நேயர்களே, மாட்டிப்பீங்க. சில இடங்கள்ல கொஞ்சம் மிகைப்படுத்தி பேசணும், லைட்டா அப்படி வளைஞ்சு நெளிஞ்சு பேசணும், நெளிவு சுழிவோட பேசணும், கொஞ்சம் குனிஞ்சுதான் இருக்கணும், கொஞ்சம் மறைஞ்சுதான் இருக்கணும். இந்த மாதிரி இன்னைக்கு கொஞ்சம் லேசா உண்மையை மறைக்கணும். அடங்கப்பா உண்மையை மறைக்க மாட்டீங்கன்னு நானே கொஞ்சம் மறைச்சுதான் ஆகணும், லைட்டா போய் பேசித்தான் ஆகணும் அப்படிங்கிற நிர்பந்தம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். பொய் சொல்றீங்களா பொய் சொல்றீங்களான்னு நாள் முடிகிறப்ப பாருங்களேன். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாத்தி யோசி, அச்சோ மாத்தி கொடுத்துட்டனே, ஆஹா இந்த மாத்தி ஃபோன் போட்டுட்டனே, மாத்தி மெசேஜ் அனுப்பிச்சிட்டனே, தெரியாதனமா இந்த வம்படியா இந்த இதை பண்ணி விட்டுட்டனே, ஆஹா மாட்டிக்கிட்டோமோ அப்படிங்கிற தருணம் இருக்கும். டென்ஷன் தான், வேற ஒன்றும் கிடையாது. டென்ஷன் டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன். சந்திரன் மனோகாரகன், அந்த மனசு தடுமாற வேண்டிய நாள் இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனுக்கே ஸ்தானம் சரியில்லை, அப்போ உங்களுக்கும் இருக்கிற இடம் சரி இருக்காது, போற தடம் புரியாது. இந்த கூகுள் மேப்பு, இந்த வாட்ஸ்அப் லொக்கேஷன் சரியா ஷேர் ஆகலை, எங்கன்னு தெரியல அப்படிங்கிற குழப்பம் பெரிய அளவுக்கு இருக்கும். இந்த ஸ்விக்கி சொமேட்டோலாம் ஆர்டர் போட்டாலும் வீட்டு வாசல்ல வந்துட்டு ஒரு ஃபோனு, அதுக்கு எதுக்கு கேட்கலாம்ல, இந்த லொக்கேஷன் தான் கரெக்டாக வந்துட்டோம் அப்படின்னு அழகாக ட்ராப் பண்ணுறதை விட்டு நம்ம முக்கியமான வேலையில இருக்கிறப்ப தான் ஃபோன் கால் வரும், இடைஞ்சல்கள் வரும். இன்னைக்கு சந்திரனுக்கே இடைஞ்சலாக தான் இருக்கு. கடகராசி நேயர்களே உங்களுக்கும் இடைஞ்சலாக தான் இருக்கும். இடைஞ்சல் பண்றதுக்குனே பஸ் ஏறி வருவாங்கன்னா பாருங்களேன். அடுத்து இருக்கிற சிம்ம ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் எனக்கு யாராவது பஸ் ஏறி வந்துடுவாங்க, இல்லை நீங்க தான் பஸ் ஏறி போகிற மாதிரி இருக்கும். அப்போ கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், போனோன்னே வந்துடுறேன், வந்தோன்னே போயிடுறேன். ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், மனசுல பட்டதை பளிச்சுன்னு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, இந்த வளவல கொல கொல, இந்த எண்ணெய் தடவின மாதிரி வெண்ணெய் தடவின மாதிரி எனக்கு எது வேணும்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், இதுதான் காரணம், இதுதான், அந்த மறைச்செல்லாம் பேசாதீங்க, உள்ளதை சொல்லிட்டு போங்க. அதுக்கு எதுக்கு நாளைக்கு வாங்குறீங்க, நாளா இன்னைக்கு வாங்குறீங்க, இந்த அப்புறமா வாங்குறீங்க? நேர்பட பேசு, நிமிர்ந்த நெல் அச்சம் தவிர ஈகை திறன் அப்படின்னு இப்படிலாம் துட்டுக்கு தில்லு, தில்லுக்கு துட்டு அப்படிங்கிற விஷயங்கள் பெரிய அளவுக்கு சிம்மராசி நேயர்கள் எடுக்கும் முடிவுகள் மிகச் சரியானதாக இருக்கும். மிகப்பெரிய தப்பை நீங்க கண்டுபிடிப்பீங்க. அடுத்தவங்க செய்யற தப்புங்க, ஆனா கொஞ்சம் பாலிஷா சொல்லுவீங்க. கேட்டுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லது, கேட்கலன்னா நமக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது, அவங்களுக்கு தான் லாஸு அப்படின்னு திரும்பி பார்க்காம வர வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்கு இருக்கும். ராஜ நடதான்னா பார்த்துக்கோங்களேன். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் ஒத்துக்க வைக்கிறதுக்கு கஷ்டப்படும். நான் சொல்றேன் இது வேணாம், அங்கே கூட்டமாக இருக்கும், இந்த இடம் பாதை சரியில்லை, இது சுத்திட்டு போற மாதிரி இருக்கும், இன்னைக்கு வேண்டாம், கேட்க மாட்டாங்களே, அப்புறம் என்ன பண்றது, சரி போய் தொலைங்க அப்படின்னு இந்த தொலைங்க அப்படிங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. அவங்க கூட கரடியை கட்டி மரத்தை கரடி மரத்தை கட்டிப்பிடிச்ச மாதிரி கட்டி பிடிச்சிட்டு சுத்தி தான் வரணும். என்ன பண்றது, நான் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, இந்த சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. கன்விக்ஷன் கன்விக்ஷன் ஒத்துக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். சார் பேசி மாள முடியல சார், தண்ணி தருவீங்கள்ல, தொண்டை காஞ்சி போச்சு, தொண்டை வறண்டு போச்சு, கொஞ்சம் ஏதாவது இந்த ஜூஸாக குடிக்கலாமா, ஒரு இளநீ சாப்பிடலாமா, ஒரு கரும்புச்சாறு சாப்பிடலாமா, ஒரு லிக்விட் ஜூஸ் சாப்பிடலாமா அப்படின்னு இப்படி திரவ ஆகாரங்களை தேடி போக வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்கு இருக்கும். தண்ணி எடுத்துருவாங்க, பேச்சுவார்த்தை காரசாரமா இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குழந்தைகள்கிட்ட அந்யூன்யம். அப்பா இந்த குழந்தைகளோட சந்தோஷம், என்ன கவலை இருக்கு அந்த குழந்தைகளுக்கு, விளையாடுறாங்க, நம்மளும் சேர்ந்து கொஞ்சம் கிண்டல் அடிப்போமே, பேசுவோமே, விளையாடுவோமே, இந்த மழலை சொல் கேளாதவர் அப்படிங்கிறது இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த குழந்தைகளோட பேச்சு எத்தனை இனிமை, சந்தோஷம், எதிர்காலத்துல இருக்க நம்பிக்கை, பாவம் எது, புண்ணியம் எது, எது நல்ல காரியம், கோவில் காரியங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனைகள், எல்லா தெய்வங்களினுடைய திருவிழாக்கள், விசேஷங்கள், இன்விடேஷன், எல்லா தெய்வங்களினுடைய நிகழ்வு, அப்பா உத்தரவு கேட்டாச்சா, தேதி வச்சாச்சா, திருவிழாக்கு தேதி வச்சாச்சா, இது போன்ற விஷயங்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். டினாமினேஷன் டெம்பிளா, சின்ன டெம்பிளா, பெரிய கோவிலா, அங்க என்ன எழுதி போட்டிருக்காங்க, பிரயாணங்கள் உண்டா, இப்படிலாம் கேட்க வேண்டிய அமைப்பு நிச்சயம் இருக்கும். வரலாறு, இதிகாசங்கள், புராணங்கள் இதன் மீது கொண்ட ஈர்ப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு ஜாஸ்தி இருக்கும். ஆகக்கூடிய செம்ம சூப்பரான ஒரு கதை இன்னைக்கு கேட்பீங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அதை கதை கேளு, கதை கேளு, சுகமான கதை கேளு. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், பயணங்கள் முடிவதில்லை, பிரயாணத்திற்கான ஏற்பாடு, டிக்கெட் புக்கிங்ஸ், அதே மாதிரி கொஞ்சம் டிக்கெட்ஸ் எல்லாம் கன்ஃபார்ம் ஆச்சா ஆகலையா, வெந்துச்சா வேகலையா, அந்த இட்லி குண்டான தூக்கி தூக்கி பார்க்குற மாதிரி ஸ்டேட்டஸை செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு நாளினுடைய அமைப்புல இருக்கு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள். சந்திரன் உங்களுக்கு முன்னாடி சஞ்சாரம் செய்கிறாருங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. பிரயாணங்கள் சுகமாகும். புதுமையான சந்திப்பு, புது புது அறிமுகங்கள், பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள். சாரே பேசிட்டாராம், ஓனரே பேசிட்டாராம், டைரக்டரே பேசிட்டாராம், மேனேஜிங் டைரக்டரே பேசிட்டாராம் அப்படின்னு அவங்களே பேசிட்டாங்களாம், இவங்களே பேசிட்டாங்களாங்கிற தருணம் நிச்சயம் உண்டு. போயம் போயம், பாட்டுடை தலைவனே நீங்க தான், பாட்டுடை தலைவியும் நீங்க தான். அப்ப ட்ரெஸ்ஸிங் என்ன சென்சிபிளா இருக்கும், என்ன கலரா இருக்கும். வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், பொன்பொருள் சேர்க்கை, சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. இந்த ஷாப்பிங் என்கொயரி, ஷாப்பிங் என்கொயரி அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் ஞாபகம் மறதி அப்பப்போ எட்டிப்பான். கார்த்தி சார் மறந்துட்டேன், இந்த பாருங்க அந்த பேமெண்ட்டு, இந்த பாருங்க அந்த டியூஷன் ஃபீஸ், அந்த இந்த ஃபீஸு, இந்த அந்த அந்த இவங்க பில் கொடுத்துருந்தாங்க, நான் அயன் பண்ணுறவங்க ஒரு பில் கொடுத்துருந்தாங்க, இந்த வேலை செய்கிறவங்க ஒரு பில் கொடுத்துருந்தாங்க, மறந்துட்டேன் அப்படின்னு ரீகலெக்ட் பண்ண வேண்டிய தருணம். எதை விட்டுட்டீங்கன்னு பாருங்களேன் சார், இர்ற விட்டுட்டாராம் அப்படி, ஆமா ஆமா அதை விட்டுட்டேன் அப்படின்னு உங்க மெமரியை நீங்களே அப்படி தட்டி விட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிக்கொள்ளக்கூடிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். உடல் நலத்திலையும் சரி, மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு தடைக்கு பிறகு பணவரவு அப்படிங்கிறது சந்தோஷம் தரும். கொஞ்சம் லேசாக அயன் பண்ணாத வஸ்திரங்கள் இருக்கும், கொஞ்சம் டல்லடிக்கிற வஸ்திரங்கள் இருக்கும். இருக்கிறத வச்சு சமாளிச்சுக்கலாமா, கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருக்கே, வெயிட்டிங் பீரியடாகவே இருக்கே, கொஞ்சம் காத்திருக்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருக்கே அப்படின்னு காத்திருக்க வேண்டிய தருணம் இன்னைக்கு நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். வெயிட்டிங் ஹாலு, ரிசப்ஷனு, சோஃபாவில் வெயிட் பண்ணுறது, உட்காந்துருக்கிறது. இந்த சோஃபா ஒரு பக்கம் அமுங்கியே இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஓட்டிகிட்டு இருக்கோம் சார் அப்படின்னு சொல்கிற தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். சார் ஷாப்பிங் சார், விரயங்கள் சார், ஸ்டேஷ்னரி, ப்ரொவிஷ்னரி, இந்த பில்லெல்லாம் மறந்துட்டு ரீகலெக்ட் பண்ண வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்கு அளந்து தான் பேசுவேன். மேஜர் ஸ்கேலா, மைனர் ஸ்கேலா, அரடி ஸ்கேலா, ஒரு அடி ஸ்கேலா, இந்த அளந்து பார்த்து கொடுக்குறீங்களே, அளந்து பார்த்து பேசுறீங்களே, அளந்து பார்த்து சொல்றீங்களே, வெயிட்டு சரியா இருக்கா, ஏன் வெயிட்டு கரெக்டாக இருக்கா, நீங்கள் இன்னைக்கு வெயிட்டான ஆள் தான், சந்திரன் உங்களுக்கு முன்னாடி தான் நின்றுட்டு இருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. சுபயோக சுபதினம் இன்னொரு விதத்தில் சொல்லணும் அப்படின்னா, அப்போ சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். குடும்பத்தில் அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், அன்புக்குரிய துணை கிட்ட வேவ்ஸ் பாய வேண்டிய தருணங்கள். இந்த அரை டம்ளர் காஃபி, ஒரு முழம் மல்லிகைப்பூ, கொஞ்சோண்டு ஸ்வீட்ஸு, இந்த ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு, பேக்கரி ஐட்டம்ஸ் இதெல்லாம் காசு கொடுத்து வாங்கினா ஓகே, பட் இதெல்லாம் கிஃப்டாக வரும்பொழுது ஒரு தனி சந்தோஷம். அதுலேயும் இந்த மாம்பழம், மாம்பழம், இந்த சீசனல் ஃப்ரூட்டை பார்த்தாலே ரடாடா சார் பசுந்தான் பங்கனப்பள்ளியா ஒரே வெரைட்டியா சிவப்பு கலர்ல வேற இருக்கு சார், அதை வேற செந்தூரான்னு சொல்லிக்கிறாங்க அப்படின்னு இந்த மாம்பழத்தினுடைய வெரைட்டியை ஆனந்தமா வாங்க வேண்டிய தருணம் கிஃப்டா வாங்க வேண்டிய தருணம் மகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை யாரும் வாங்கிட்டு வந்து தராட்டி கூட நாங்களாவது வாங்கிக்கிறோம் சார், நாங்களே வாங்கி நாங்களே பண்ணிக்கிறோம். எங்கள் இதுல இந்த தனி தவுளு தனி தவுளு, ஆமா சார் தனியா விட்டுட்டாங்க, நான் மட்டும்தான் என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. சந்திரன் சீரும் சிறப்புமாக உங்க ராசியில அடியெடுத்து வச்சு செஞ்சுட்டு இருக்கார். அப்ப காரியங்கள் சீரும் சிறப்புமாக இருக்கும். எடுக்கும் முடிவுகள் மிகச் சரியானதாக அமையும். நல்ல எண்ணங்கள் நல்ல சிந்தனைகள் தோணும். அட்லீஸ்ட் அடுத்தவங்க பண்ணாட்டி கூட நாம கிரீட் பண்ணி நாம இறங்கி போய் பேச வேண்டிய தருணங்கள். யாருக்கிட்டையும் கோவிச்சுக்காம, யாருக்கிட்டையும் சண்டை போடாம, யாருக்கிட்டையும் வம்பு வழக்கு வச்சுக்காம, ஆனா எல்லாரும் என்கிட்டயே வம்பு வச்சுக்கோ, நானும் எவ்வளவுதான் குனிஞ்சு போறது தனிஞ்சு போறது, ரொம்ப நம்மளை மட்டம் தட்டுறாங்க அப்படின்னு இந்த மட்டம் தட்டுறாங்கங்கிறது இருந்தாலும் காரியம் பெருசா வீரியம் பெருசா கும்பராசி நேர்களே, காரியம்தான் பெருசு, மட்டம் தட்டுறதை பொறுத்துக்கோங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் உங்களையும் கொஞ்சம் மட்டமாக தான் பேசுவாங்க. விமர்சனங்கள் இருக்கும், உங்க திறமையை பத்தின விமர்சனங்கள் இருக்கும், பற்றாக்குறைகள், ஷார்ட்டேஜ். சார் அப்ப என்ன பண்ணணும்? Borrow, top up loan, rotation, அதை தூக்கி இதில் போடுறது, 2-3 அக்கௌண்ட்ல இருக்க பணத்தை ஒன்றா கொண்டு வந்து வச்சு வித்ட்ரா பண்ணலாமா, ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட கேட்கலாமா, இருக்கிறத தேடி பார்க்கலாமா, அந்த மூளை முடுக்கு சந்து பொந்து இந்து எடுக்கலாம்லாம் வச்ச பணத்தை எடுக்கலாமா, ரெனியூவல் பண்ணலாமா, கார்டுலேருந்து ஒரு சின்ன இது ஒன்று யூஸ் பண்ணிக்கலாமா, கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணிடலாமா, கடன் அட்டை கடன் அட்டை கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன், இலங்கை வேந்தனே கடன் பட்டுட்டு கலங்குறானா, நான் கலங்குவனா அப்படிங்கிற கேள்வி கேட்கிற மீனராசி நேயர்களுக்கு சின்ன கலக்கம் அப்படிங்கிறது இருக்கும், தயக்கம் அப்படிங்கிறது இருக்கும். நானும் கூட ராஜாதானே நாட்டு மக்களிலே, இதில் நாணம் என்ன வெட்கம் என்ன காசு கேட்பதில்லை. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மடத்துல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவண்ணாக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.